தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். நீதிமொழிகள் இருபத்தி இரண்டு நான்காவது வசனம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் ஆராதித்து கொண்டிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தரித்திரங்களை மாற்றி, கடன் பிரச்சனைகளை மாற்றி, நம்மை ஆசீர்வதித்து ஐஸ்வர்யவானாகவும் இந்த பூமியிலே மகிமையான ஒரு வாழ்க்கை வாழும்படியாகவும் நம்முடைய ஜீவனை காத்து கொள்ளும்படியாகவும் நமக்கு கிருபை செய்கிறவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவால் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். ஒரு மகிமையான வாழ்க்கையை நமக்கு தர முடியும். நம்முடைய ஜீவனை காத்து கொண்டு, நம்முடைய ஆத்துமாவை காத்து கொண்டு பரலோக ராஜ்யத்தின் சுதந்திரவாளிகளாய் நம்மை நிறுத்துவதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் முடியும். அதை நாம் அவரிடத்திலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வசனம் சொல்லுகிறது, தாழ்மையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயமும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். நாம் தேவனுக்கு முன்னாக நம்மை தாழ்த்தி கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட நாம் நமக்கு முன்னே இருக்கிற நாட்களில் தெய்வ சமூகத்தில் நாம் வாழ்வோம் என்று சொன்னால் தேவன் நம்முடைய எல்லா தரித்திரங்களை மாற்றி நம்மை ஆசீர்வதித்து பூமியிலே நல்ல ஒரு மகிமையான வாழ்க்கை நமக்கு தர வல்லவர். அதே போல பரலோகத்திலும் நம்முடைய ஆத்துமாவை காத்து ரட்சித்து கொண்டு போகிறதற்கு தேவன் போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள், இன்றைக்கு இருக்கிற குடும்பத்தில் இருக்கிறதான தரித்திரம் மாறணும், கடன் மாறணும், அமீன் ஸ்தோத்திரம், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கணும், பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகள் உண்டாக வேண்டும். அநேகர் நம்மளை அற்பமாய் பார்க்கிற சூழ்நிலைகளை மாறி நம்ம ஒரு மகிமையான ஒரு வாழ்க்கை இந்த பூமியில் வாழ வேண்டும் என்று சொல்லி விருப்பப்படுகிற தேவ பிள்ளைகள், தேவனுக்கு முன்னே உங்களை தாழ்த்துங்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட ஆண்டவரை சேவியுங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் உங்கள் தரித்திரங்களை மாற்றி ஒரு மகிமையான வாழ்க்கையை தருவார். உங்களை அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுதல், தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமா. இந்த வார்த்தையினால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கேட்ட வார்த்தையை இறுக பற்றி கொள்ளுங்கள். கர்த்தருக்கு முன்னே தாழ்மைப்படுங்கள். தெய்வ பயத்தோடு வாழுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.